சார்பாக சுவாமி விவேகானந்தருக்கு 158வது பிறந்த நாள் விழா இங்கே விடாத மழை பெய்தாலும் லட்சியத்தோடு நடத்தி கொண்டிருக்கும் திரு மஞ்சினி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி எப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் நடத்துகிற அந்த புதுவை மாநில நிர்வாகிகளுக்கும் மற்றும் தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கும் அனைத்து இந்திய இயக்க தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து சாமி விவேகானந்தர் பிறந்த நாளை ஆண்டுதோறும் இந்து மக்கள் கட்சி புதுவையில் நடத்தி கொண்டிருக்கிறது. மஞ்சினி தலைமையில் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? ஒரு பெரிய கோரிக்கை இல்லை. புதுவையில் சாமி விவேகானந்தருக்கு ஒரு சிலை நிறுவ வேண்டும். இதுல என்ன தவறு இருக்கு? சாமி விவேகானந்தர் வேற அந்நிய நாட்டில் பிறந்தவர் அல்ல, இந்தியாவுக்குள்ளதான் பிறந்திருக்காரு. பாண்டிச்சேரி எங்க இருக்கு? இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு. ஆனா இந்தியாவில பாண்டிச்சேரியில அவருக்கு சிலை இல்லை, எல்லா மாநிலத்திலும் இருக்கு அவருக்கு சிலை. இது வைக்க வேண்டும் என்று ஆன்மீக சிந்தனை உள்ளவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த புதுவை மாநிலத்துக்கென்று பெருமை சேர்த்த காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த காரைக்கால் அம்மையார் அவர்கள் இந்த மாநிலத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களை தமிழகம் முழுவதும் அவரை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதுபோன்று திரு சாமிஜி அவர்களுக்கு இங்கே சிலை வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே நேரத்தில் திரு மஞ்சினி அவர்கள் தொடர்ந்து இந்துக்களுக்காகவும் இந்து ஆலயம் அருகாமையில் இருக்கக்கூடிய மாட்டுக்கறி கடைகள் எல்லாம் அகற்ற வேண்டும் என்று குழுக்களை எதிர்த்து போராட்டம் செய்ததால் ஒரு கடையை எடுக்கப்பட்டது. ஆனால் அதன் சார்பாக இன்று அவர் உயிருக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கொள்ளிடத்தில் கூட அவரை கொல்றதுக்கான முயற்சிகள் நடந்தது. கட்சி தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய பிறந்த நாள் அன்று தமிழகத்தில் மாலை அணிவிக்க சென்றார்கள் மணிமண்டபத்திற்கு. அங்கே விடுதலை சிறுத்தை என்ற போர்வையில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அவரை தாக்க முற்பட்டார்கள். அந்த தாக்குதலை கண்டித்து புதுவை தலைவர் திரு மஞ்சினி அவர்கள் நிகழ்ச்சிக்கு சென்றார் கொள்ளிடத்திற்கு. அந்த கொள்ளிடத்திலே அவரை சதி திட்டம் தீட்டி பல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அவரை கொடூரமாக கொல்ல வேண்டும் என்று தாக்கினார்கள். சிவசேனாவின் மாநில துணைத் தலைவர் சஞ்சயின் சொந்தக்காரர் திரு புலவஞ்சி கோபி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் விழா குழுவின் சார்பாக. அதுபோன்று கொள்ளிடத்தில் அவரை கொல்றதுக்கு திட்டம் தீட்டினாங்க. தொடர்ந்து இங்கே வந்து பாண்டிச்சேரியில் இந்து அமைப்பு தலைவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது.
என்னமோ இவங்க வந்து காங்கிரஸ் கட்சிங்க ஆள்றதுனால பிஜேபி கட்சிக்காரர்களையும் இந்து கொள்கை உள்ளவர்களையும் இங்க வாழவே கூடாது என்பது ஒரு சர்வ அதிகார போக்கில் இந்த பாண்டிச்சேரி முதலமைச்சர் சில திட்டங்களை தான் மனதுக்குள்ளே தீட்டிக் கொண்டு மஞ்சினி போன்றவர்களெல்லாம் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும். இங்கே உள்ள ஒரு ஒரு இந்துக்களும் வாக்களித்துதான் திரு நாராயணசாமி அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு 6 மாதத்தில் மீண்டும் எங்கள் இந்துக்களின் காலில் விழுந்தால்தான் உனக்கு வாக்கு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீ வந்து என்ன வானத்திலிருந்து குதிச்சில்ல முதலமைச்சரா, நாங்க ஓட்டு போட்டுதான் நீ முதலமைச்சரா இருக்க, இந்துக்கள் ஓட்டு போட்டுதான் முதலமைச்சரா இருக்க. இந்துக்களை புறக்கணித்து விட்டு நீ ஆட்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் அது புதுவையில் இனிமேல் நடக்காது. இங்கே இந்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க யார் ஆதரவு கொடுக்கிறார்களோ அவர்கள் தான் இனி வருங்காலத்தில் ஆன்மீக ஆட்சி இங்கே மலரும் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். அதற்கான முன்னோட்டமாக தான் இங்கே தமிழகத்தில் இருந்து இந்து இயக்க தலைவர்கள் வந்து இங்கே ஆன்மீக புரட்சியை ஆற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு திரு மஞ்சினி அவர்களுக்கு வலு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஆணை இட்டதின் காரணத்தினால் இங்கே பாண்டியில் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். வருகின்ற ஆன்மீக அரசியல் பாதையில் அடியெடுத்து சென்று கொண்டிருக்கும் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் தலைமையில் பாண்டியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க தயாராகிவிட்டார்கள். மக்கள் தயாராகிவிட்டார்கள். இந்துக்கள் அனைவரும் ஒன்று சூழ்ந்து இந்த வரும் தேர்தலில் இங்கே ஒரு இந்துக்களுக்கான ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். அப்போதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நாம் வந்து தீர்க்க முடியும். இந்துக்களுக்காக வாதாட போராட ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகத்திலே சரி, பாண்டியிலும் சரி, புதுவையிலும் சரி, எல்லா மாநிலத்துக்கும் முன்னுதாரணமாக ஒரு மனிதனின் கடைசி பயணமான இடுகாட்டில் ஹரிச்சந்திரனுக்கென்று மிகப்பெரிய ஆலயம் இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த பாண்டிச்சேரிக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஆலயம் இருக்கும் இடத்தில் ஏற்ற மாதிரி ஒரு சிக்கன் கடை, பக்கத்திலே ஒயின் ஷாப்பு, பாரு, தமிழகத்தில் இது புதுவையில் வந்து பள்ளிகள் திறந்து விட்டார்களோ என்னவோ தெரியல, மது கடைகளும் பார்களும் மிக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர் வந்து அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர இங்கே இருக்கிற ஆலயங்களை பாதுகாக்க வேண்டும், ஆலயத்தை சுற்றி இருக்கிற கறி கடைகளை அகற்ற வேண்டும், அப்படி யாராவது கேள்வி கேட்டால் அவங்க மேலேயே வழக்கு போடுறது, இது போன்ற செயல்கள் தான் நீங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சிலை வைக்க தவறினால் எனக்கு முன்னால் பேசியது போன்று திரு பாரத மாதா செந்தில் சொன்னது போன்று நாங்களே ஒரு சிலையை உருவாக்க வேண்டிய சிலையை உருவாக்கி அதை வைக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்காதீர்கள். ஆட்சியாளர்கள் வந்து நீங்க வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வைக்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த ஆண்டுலையாவது நீங்க வந்து ஒரு ஜியோ பாஸ் பண்ணுங்க, அவருக்கு சிலை வைப்பன்ற வாக்குறுதியாவது கொடுங்க என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன் என்று சொன்னால் புதுவையில் இருக்கும் இந்து இயக்க தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் மணக்குளம் விநாயகர் ஆலயத்துக்கு வந்தோம். இந்த பாண்டியில வந்து எப்படி நீதி வந்து ஒன்றும் தெளிவாகவே இல்லை, நீதின்றது இல்லை. ஒரு வாகனத்தை பின்னால் எடுக்கும்போது ஒரு மரியாதைலாம் பேசுறது, நீ யாரு, எந்த ஊரு, நீ என்ன இப்போ பாண்டியிலேருந்து நீ தமிழ்நாட்டுக்கு வர மாட்டியா, இந்த பக்கம் கடலூர் போக மாட்டியா, இந்த பக்கம் சென்னைக்கு போக மாட்டியா, இது சுதந்திரம் அடைஞ்ச பூமியா, இல்லை நீ சுதந்திரம் இல்லாமல் சர்வாதிகாரி போக்கோட ஒரு காவல்துறையை வைத்து எங்களை மிரட்டுவது மிகப்பெரிய ஒரு அவமானமான சின்னம். ஆகையால புதுவை முதல்வர் வந்து இந்த மக்களினுடைய பெருமையை உலகத்துக்கு எடுத்து சேர்க்கிறாரோ இல்லையோ, உங்களெல்லாம் சிறுமைப்படுத்தி வச்சிருக்கிறார். ராஜீவ்காந்தி படுகொலையை கண்டித்து இதுவரை அவர் வந்து ஒரு கண்டன அறிக்கையும் கொடுக்கல. அங்க இருக்கிற குற்றவாளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய திமுகவோடு கை கோர்த்து கொண்டு அந்த திமுக தலைவருக்கு இங்க சிலை வைக்க வேண்டும் என்று ஒரு ஜியோ பாஸ் பண்றாங்க, சிலை வைக்க போறேன்றாங்க. ஏண்டா கருணாநிதிக்கு பாண்டிச்சேரியில என்ன அப்படி உனக்கு சாதனை பண்ணிட்டாரு? நீ வை, சிலை வை, அதை நாங்கள் வந்து தடுக்கல. சாமி வேணும் என்று சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதை வந்து கண்டுகொள்ள மாட்டேன்ற. உன் தலைவரை வந்து கொன்ன பிரபாகரன் விடுதலை புலிகள் அணி இப்ப ஊழல் செய்து சாதனை செய்த திரு கருணாநிதிக்கு சிலை வைக்கிற பெருமையா இருக்கு, வச்சுக்கோ, நாங்க வேண்டாம் சொல்ல. ஏன்னா நீ ஒரு ஊழலாளியாக தான் இருப்பன்றது தெரியுது. ஆனால் இங்கே வந்து தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கையை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற. அதே போல வந்து நாங்கள் என்ன சொல்ல வரோம், சிலை வைக்கணும் சிலை வைக்கணுன்றதுதான் எங்களுடைய முழு கோரிக்கை. ஆனால் அதை வந்து நீ செவி சாய்க்காம உங்க தலைவரை கொன்ன திமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நீ ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிற. நீ என்ன ஒரு காங்கிரஸ் கொள்கையா இருக்கும்? உங்க காங்கிரஸ் கொள்கை என்னன்னே தெரியல எங்களுக்கு. அதே போல ராகுல் காந்தி வந்து புதுவையில வந்து புயல் காலத்துல வந்து சுற்றுப்பயணம் வந்து பார்வையிடும் போது இந்த புதுவை மக்களுக்கு முதல் பிரதிநிதியான நீ என்ன செய்திருக்கணும்? அவரோட செருப்பை தூக்கி இந்த புதுவை மக்களை அவமானப்படுத்தி இருக்கிற. இதுக்கு நீ இந்த முறை வாக்கு கேட்டு வரும்போது இந்த புதுவை மக்கள் உனக்கு சரியான பாடத்தை கொடுப்பார்கள். இந்துக்களுடைய வாக்கு இல்லாமல் இனி இந்த காங்கிரஸ் ஆட்சி இங்கே மலராது என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.